வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்து, கர்த்தர் நம்மை வெறுத்து நம்மை அழிக்கும் பொருட்டாக நம்மை எமோரியரின் கையில் ஒப்புக் கொடுக்கும்படி நம்மை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கூடாரங்களில் முறுமுறுப்பது என்பதே. இன்றைய வேத தியானமானது நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்ற ஆலோசனைக்குள் நம்மை நடத்தட்டும். கர்த்தருடைய தாசனாகிய மோசே தன்னுடைய கடைசி நாட்களில் இஸ்ரவேலின் மூப்பர்களுக்கு அநேக காரியங்களை குறித்து சொல்லும்போது கர்த்தர் எவ்வளவு அற்புதமாக அவர்களை நடத்தி இருக்கிறார் என்பதை எடுத்து சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் விரோதமாக இருந்தார்கள் என்பதையெல்லாம் அவர்களின் நினைவுக்கு கொண்டு வந்து வாக்குத்தத்த கானான் தேசத்தை வேவு பார்த்து வரும்படிக்கு 12 பேரை அனுப்பும்போது அவர்களில் 10 பேர் எதிர்மறையாக நாம் கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொன்னதும் அதையும் இந்த ஜனங்கள் நம்பினார்கள். மீதம் இருந்த 2 பேர்களான யோசுவாவும் காலேபும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நாம் போய் கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியும் என்று சொன்னாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய வார்த்தைகளை நம்பாமல் தங்கள் கூடாரங்களுக்கு போய் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். இவைகளெல்லாம் மோசே அவர்களின் நினைவுக்கு கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தையே இரண்டாக பிளந்தார். கர்த்தர் வானத்து மன்னாவினால் அவர்களை போஷித்தார். அற்புதமாக அக்கினி மற்றும் மேக ஸ்தம்பத்தின் மூலமாக வழி நடத்தினார். இத்தனை அற்புதங்களையும் கண்ணார கண்டிருந்தாலும் கூட இன்னும் முறுமுறுக்கிறவர்களாகவே இருந்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறையவே கடந்த காலங்களில் அற்புதங்களை செய்திருக்கிறார். அவைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். எத்தனை பெரிய எதிரான கடினமான சூழ்நிலைகளிலும் நாம் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்க கூடாது. அவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்ளும்படி நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் நீர் செய்திருக்கும் அற்புதங்களுக்காக, நன்மைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சித்தம் திட்டத்திற்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.